வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இருக்கேன். அதாவது சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ண வண்ணம் செயல் அப்படின்னு அவங்களுடைய மன உறுதிக்காக ஒரு அஹ் ஒரு சின்ன ஸ்டோரி. இந்த திருக்குறள் வந்து ஒரு செயலை இந்த விதத்துல இப்படி செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு வாயால அஹ் சொல்றது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஈஸி தான். ஆனா சொன்னபடியே அதன் செயலை செய்து முடிப்பது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ இவங்க வந்து அஹ் ஒரு எம்ஐடி காலேஜ்ல மூன்றாம் ஆண்டு படிக்கும்போது ப்ராக்டிக்கலா ஒர்க்கு ப்ராக்டிக்கல் ஒர்க்கு இருக்கு இல்லைங்களா, அந்த அதன் நிமித்தமாக சக மாணவர்களோட இணைந்து போர் விமானம், அதாவது லோ லெவல் அட்டாக் ஏர்கிராஃப்ட் அப்படின்றது ஒண்ணு உருவாக்க பயிற்சியில ஈடுபட்டிருந்தாங்க. அந்த பயிற்சியில அஹ் அப்துல் கலாம்ஜியை வந்து ஏரோடைனமிக் டிசைன் பகுதியை எடுத்திருந்தாங்களாம் அந்த பிராக்டிக்கல் ஒர்க்குக்காக. ஒரு நாள் வந்து எம்ஐடியின் இயக்குனர் பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவரு அவங்களுடைய பயிற்சியை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ இவங்களை பரிசோதிச்சுட்டு அஹ் உங்களுடைய பயிற்சி எனக்கு திருப்தியா படலை அப்படின்ட்டு அஹ் அப்துல் கலாம் அவர்கிட்ட சொன்னாங்களாம். அப்போ உடனே அவர் வந்து ஒரு மாத காலம் அவகாசம் கேட்டாங்களாம். ஆனா அவரோ மூணு நாளுக்குள்ள இந்த டிசைன் ஒர்க்கு முடிச்சிடணும், இல்லைன்னா உனக்கு உதவித்தொகை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்த உதவித்தொகை கொண்டுதான் அவருடைய செலவுகளை சமாளிக்க வேண்டியிருக்கு. அவருக்கு அதனால பயம் வந்துடுச்சு. அந்த நிமிடம் முதல் இரவு பகல் பார்க்காமல் உணவை மறந்து முழு முயற்சியுடன் அந்த டிசைன் ஒர்க்கில் ஈடுபட்டு மூன்றாவது நாள் எல்லா வேலையும் முடிக்கும் தருணத்தில் அவரு அந்த சீஃப் வந்துட்டாரு. பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள் பக்கத்துல நின்றுட்டு இருந்தாங்க முடிக்கிற நேரத்துல. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு அஹ் அப்துல் கலாம் ஐயா அவங்களுடைய வேலையை இந்த அளவுக்கு மூன்று நாளுக்குள்ள பாக்கறதுக்கு இவ்வளோ ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். இவங்களுடைய டிசைன் ஒர்க்கை பார்த்துட்டு அவரை கட்டி கொண்டு ஆதரவுடன் தட்டி கொண்டே சொன்னாங்களாம், நான் உன்னிடம் மூன்று நாளில் முடித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டேன், ஆனா உன்னை நான் மிகவும் சிரமப்படுத்திட்டேன், உன்னு உன்னிடம் இந்த வைராக்கியம், இந்த மன உறுதி, இவ்வளவு வேகம் கண்டிப்பா நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் நாம செய்யக்கூடிய விஷயங்கள்ல மன உறுதிப்பாடோட இருந்தோம்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் என்று கூறி இந்த நல்வாய்ப்பினை நல்கிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயும் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் பொங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.